அன்பானவர்களே, இது ரொட்டேரியன் செயின் நல்லதை விரும்பும் முருகானந்தன். Life so easy, வாழ்க்கை ரொம்ப எளிது. அது காலையில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அது சாத்தியப்படும். அப்படின்னா காலையில் பார்த்தீங்கன்னா இப்போது வாக்கிங் வந்து ஹெக்டிக்காக நான் வந்து இந்தியன் ரெக்கார்டில் கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் ரீச் பண்ணிட்டேன். இந்தியன் ரெக்கார்டு வந்து முப்பத்தி ஒம்பது புள்ளி எட்டு சாரி நாலு நிமிஷத்தில் வந்து பத்து கிலோமீட்டர். இது வந்து இந்தியன் ரெக்கார்டு. நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதை கம்பேர் பண்ணுறப்போ thirty sorry forty eight forty nine minutes பக்கம் வந்தாச்சு. இந்த சென்ஸ் ஒரு பத்து நிமிஷம் தான் ரீச் பண்ணிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ வயசு ஒரு முக்கியமே இல்லை. அப்போ ப்ராக்டிஸ், காலையிலேயே இந்த ப்ராக்டிஸ், ஹெக்டிக்கான ஒரு ப்ராக்டிஸ், அந்த டார்கெட்டை வச்சு அப்போ என்ன ஆகுனா நமக்குள்ளே டார்கெட் செட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். எல்லா விஷயத்தையும் டார்கெட் செட் பண்ணிடுவோம், ஜெயிச்சிடலாம். வாழ்க்கை ரொம்ப ஈஸி. டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், வாழ்க்கை ஜெயிச்சிடலாம்.